ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ போஸ்டர் பார்த்துருக்கீங்களா? கார்த்திக் பிள்ளை சேனலோடைய யூடியூப்ஸ். ஸோ ஒரு யூடியூபர் அண்டு சீனியர் ஜேர்னலிஸ்ட், நடுநிலையான ஒரு ஊடகவியலாளர். ஸோ myv3 பற்றி ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்காரு. அவ்வளோ அந்த எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காக இருந்தது. எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா சொந்தமாக டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணி அனலைஸ் பண்ணி இதுதான் உண்மை, இதுதான் பொய், இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த கம்பெனியில் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரே ஒரு கமெண்ட்ஸ் கூட எதிர் கமெண்ட்ஸ் கிடையாது, சரிங்களா? எதிர் கமெண்ட்ஸ் அப்படின்னா பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியோ இல்லை இவர் சொன்னதில் பொய்யான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு கமெண்ட்ஸ் கிடையாது. ஒரே ஒரு பேட் கமெண்ட்ஸ் கூட கிடையாது myv3 மெம்பர்ஸோட கமெண்ட்ஸ். myv3ல இல்லாத புறம்போக்கு நாய்ங்க கத்திட்டு திரிவாங்க, அவங்களுக்கு myv3 பற்றி பேசலைன்னா தூக்கம் வராது. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா myv3 மெம்பர்ஸோட கமெண்ட்ஸ். myv3 மெம்பர்ஸோட ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட பார்த்துருக்க முடியாது. எத்தனை பேர் ஒரு யூடியூபர் வந்து நடுநிலையாக நின்னா அவருக்கு எந்த அளவுக்கு வாழ்த்துகள், பாராட்டுகள், நன்றிகள் கிடைக்கும் அப்படின்றது இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் போய் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இத்தனை நாள் யூடியூப்பில் பொய் பேசின பொய்யான விஷயத்த மக்களுக்கு பரப்பிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் உண்மையான ஒரு விஷயத்த மக்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு மெம்பர்ஸ் எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவரை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு யூடியூபர் நடுநிலையாக நின்னா எவ்வளோ வாழ்த்துக்கள், பாராட்டுகள் கிடைக்கும் அப்படின்றத அவரோட சேனலில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு யூடியூபர் நடுநிலையாக நிற்க வக்கு இல்லாமல், டீட்டெயில்ஸ் கேதர் பண்ண அந்த அறிவு இல்லாமல், அனலைஸ் பண்ணுற அந்த தகுதி இல்லாமல், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோட பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல், ஏதோ ஒரு கம்பெனி ஓடிருச்சு அப்படின்றதுக்காக எல்லா கம்பெனியும் அதே மாதிரி தான் இருக்கும், எல்லா கம்பெனியும் ஏமாற்றிடுவாங்க, எல்லா கம்பெனி எம்டியும் திருடின்னு போயிடுவாங்க அப்படின்ற மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய அல்லக்கை. அல்லக்கை அப்படின்னா எவனோ ஒருத்தன் சொல்கிறத அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி இவனோட வீடியோஸில் போடக்கூடிய அல்லக்கைகள் ஒரு சிலர் இருக்காங்க யூடியூப்பில். ஸோ இந்த மாதிரி அல்லக்கைகள் சொந்த அறிவு இல்லாமல், சொந்தமாக யோசிக்க தெரியாமல், கண்டென்ட் க்ரியேட் பண்ண தெரியாமல், வேறு எந்த கம்பெனியை பற்றியோ இல்லை வேறு எந்த வீடியோ போட்டாலும் வியூஸ் வாங்க வக்கில்லாத ஒரு சில தற்குறிகள் myv3 வந்து பிடிச்சி தொங்கிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தற்குறிகளோடைய ஒரு சில வீடியோஸ் கீழே ஒரு 100 கமெண்ட்ஸ் இருக்குன்னா myv3 மெம்பர்ஸோடைய 100 கமெண்ட்ஸ், சரிங்களா? myv3 மெம்பர்ஸோடைய 100 கமெண்ட்ஸ் இருக்குன்னா 99 கமெண்ட்ஸ் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி கேவலமாக பேசி தான் இருக்கும். ஏன்னா அந்த யூடியூபர்ஸ் பண்ணுற அல்லக்கை வேலைகள் அந்த மாதிரி. சரிங்களா? உண்மையான டீட்டெயில்ஸை மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அவங்களா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதுக்கு எதிர்கருத்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் myv3 மெம்பர்ஸோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்காது. அப்படி இருந்தாலும் டெய்லி myv3 பிடிச்சி தொங்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா myv3 பற்றி பேசினா மட்டும்தான் வியூஸ் வருது அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில ஜென்மங்களில் ஒரு சிலர் அல்ல கைகளாக இருக்காங்க. அசோக் என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்து இவங்க வீடியோவில் போட்டுட்டு தெரியக்கூடிய ஒரு சில அல்ல கைகள். ஸோ ஆல்ரெடி நம்ம பேசினவங்களே தான் அசோக்குக்கு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஜீவன்கள், சொந்த அறிவில்லாத ஜீவன்கள், சொந்தமாக யோசிக்க தெரியாது, பிரான்ச் ஆஃபீஸ் விசிட் பண்ண தெரியாது, அஃபீஷியல் நியூஸ் ஏதாச்சும் யூடியூப்பில் போடுவாங்கன்னு பார்த்தா கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோவை போடுறது. ஃபேஸ்புக்கில் யாராச்சும் போஸ்ட் போட்டிருக்காங்க myv3 பற்றி அப்படின்னா அதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீடியோவை போட்டுன்னு கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, பாடி ஷேம் பண்ணுறது, எம்டியை திட்டுறது, லேடிஸ் யாராச்சும் போஸ்ட் போட்டாங்கன்னா அவங்கள திட்டுறது, கமெண்ட் பண்ணுறவங்கள திட்டுறது, வல்கராக பேசுகிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு சிலரை பற்றி நம்ம இதுக்கு மேலே டெய்லியும் வீடியோவாக பேசலாம். அதில் இன்றைக்கி ஒருத்தர் நடுநிலையாக நிற்க வக்கு இல்லாமல் டீட்டெயில்ஸ், ஒழுங்கான டீட்டெயில்ஸை மக்களுக்கு ஷேர் பண்ணாமல் பொய்யான விஷயத்தை மக்களுக்கு பரப்பிட்டு இருக்கக்கூடிய கௌதமணி சேனலில் அவர் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காரு. கம்பெனி மூடணும் அப்படின்றது தான் அவங்களோட தாட்டு. கம்பெனி மூடணும் அப்படின்றதுக்காக பல ரூட்டில் அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அவங்களோட லாஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா myv3 மெம்பர்ஸை myv3 கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக அவங்களே பேச வச்சு கம்பெனி மேலே கேஸ் கொடுக்க வச்சு, இல்லை கம்பெனி எம்டி வீட்டான போயிட்டு போராட்டம் பண்ணுறது, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போய் போராட்டம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்துக்கு ஆள் சேர்த்துட்ருக்காங்க. சரிங்களா? myv3 மெம்பர்ஸை வந்து பிடிச்சிட்ருக்காங்க. myv3 மூடணும் அப்படின்றதுக்காக myv3 மெம்பர்ஸோட காலை நக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனுடைய யூடியூப் சேனலில் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, கம்பெனி மேலே கேஸ் கொடுங்க, கம்பெனி மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்திருக்கிற கமெண்ட்ஸ் நம்ம வந்து படிச்சிடலாம் இன்றைக்கி.
ஸோ கம்பெனி 3 வருஷம் கரெக்டாக ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து வழக்கு பதிவு அப்படின்றதுனால ஒரு சில விசாரணைகள் போயிட்டுருக்கு. ஒரு சில டிபார்ட்மெண்ட்லேருந்து பணம் போட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் கம்பெனி இருக்குது. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கின்னு ஒரு சில புறம்போக்கு நாய்ங்க ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அடுத்தது பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸு, ஒரு சில கோமாளி இவனை மாதிரி அல்லக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கின்னு myv3 myv3ன்னு கத்திட்டு இருக்கானுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து கம்பெனியை மூடணும், பிரச்சனை பண்ணி கம்பெனி எப்படியாச்சும் மூடணும் அப்படின்ற அந்த ஒரு வெறியில் டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கான், என்ன மயிர் சொல்லிகிட்ருக்கான்னு தெரியல. அதில் நேற்று ஒரு வீடியோவில் கம்பெனி மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு வெக்கமே இல்லாமல் சொல்லிகிட்ருக்கான். கம்பெனி மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு இதுக்கு முன்னே இவன் எத்தனை கம்பெனியை பற்றி சொல்லியிருக்கான், எத்தனை கம்பெனி ஓடி போயிருக்கு, அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசுகிறது கிடையாது. கம்பெனி மேலே கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்க, அவ்வளோ அக்கறை மயிர் இருந்தால் வேறு கம்பெனியை பற்றி பேசலாமே, வேறு கம்பெனியில் இப்போல்லாம் ஏமாந்துட்டுருக்காங்களே அதை பற்றி வீடியோ போட்டுன்னு சுற்றலாமே. myv3 மட்டும் பிடிச்சி நக்கிட்டுருக்கீங்க.
சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் பார்த்துருக்கேன், பார்த்ததை வச்சு தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரஸ்ட் அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்கேஸ் பேமெண்ட் வரல அப்படின்னா தயவு செஞ்சு போயிட்டு கேஸ் கொடுங்க. கேஸ் கொடுத்து ஃபைட் பேக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது myv3 ads பொறுத்த வரைக்கும் அது ஒரு விதிவிலக்கு இல்லை.
ஸோ இந்த மாதிரி அல்லக்கைங்க, ஜால்ரா போடுற அல்லக்கைங்க, கம்பெனியை பிரச்சனை பண்ணி மூடணும் அப்படின்றதுக்காக வீடியோ போட்டுன்னு தெரிகிற அல்லக்கைங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா myv3 members அகைன்ஸ்டடாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போமா? ஸோ கம்பெனி மேலே கேஸ் கொடுத்து கம்பெனியை வந்து பிரச்சனை பண்ணி இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கான். ஸோ கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான். போலீஸ் எல்லாம் சூப்பராக வேலை செய்யுதுன்னு, சூப்பராக வேலை செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் அசோக்கு சொல்லுங்கள், சரிங்களா? கம்பெனி மேலே கேஸ் இருக்குது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு அசோக் சொல்லுங்கள், சரிங்களா? ட்விட்டர் பக்கம் அவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது, போலீஸ் வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு ப்ரெஷர் பண்ணிகிட்ருக்காராம்மா. எப்படியாவது பிரச்சனை பண்ணுங்கள், இதை சார் சொல்ல வர்றது இது தானே சொல்ல வரீங்க, எப்படியாச்சும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு புகார் கொடுங்கன்னு சொல்ல நீ யாருடா? நானும் சிஏ மெம்பர் தான், மணி வராதுன்னா கண்டிப்பாக தெரியும் என்ன பண்ணுறதுன்னு. அடுத்தது மணி ஐயா, ரொயோலோன்னு ஒரு கம்பெனி 2000 கோடிக்கு மேலே சுட்டிட்டு சைலண்ட்டாக இன்னும் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கான். அதை பற்றி ஏன் உங்கள் அசோக் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் அவரும் அதில் மெம்பரா? இதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் கொஞ்சமாக. எனது நண்பர்களுடைய அப்ளைனர் 3 பேருக்கு தலா 1 லட்சம் கொடுத்து விட்டார். உங்களுக்கு வேண்டும் என்றால் தயவுசெய்து உங்கள் அப்ளைனரிடம் கேளுங்கள். இது தேவையில்லாது. தற்கொலை செய்து 4 பேர் இறந்து போனால் தான் MD வருவார் போல. பாடையில் வைத்து சிஎம் பணத்தை போட்டு போகட்டும். இந்த புறம்போக்கு நாயெல்லாம் myv3 இருக்காது. போடா பொறுக்கி, உனக்கு என்ன தெரியும் myv3 பற்றி? தரமான கேள்வி. நிறைய ஊழல் நாட்டில் நடக்குது, அதை தடுத்து நிறுத்த சொல்லு. பெரிய பூ மாதிரி பேச வந்துட்டான். உன் வேலை பூவை பாருடா அசோக், அச்சி கௌதமு. அடுத்தது டே மென்டல் பூ, இப்போ என்னடா சொல்ல வர? டோனி ஸ்டார்க். இந்த புறம்போக்கு நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறி நாய்க்கு பிறந்ததுங்க, ஜால்ரா அடிக்கிற கூட்டம்.
டோனி ஸ்டார்க்கா? ஆ சரி. கேஷ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணால் பணம் வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அவங்க உண்மை. சரி, இதெல்லாம் அல்ல கைங்க. I shocked of your title but finally you don't same job. போடா, இதெல்லாம் வராது. நான் கண்டிப்பாக கொடுப்பேன் கம்ப்ளைண்ட். இந்த புறம்போக்கு நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் ஐடி முண்டங்க. இவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐடி போட்டிருக்கேன், நான் க்ரௌன் தான், நான் பணம் எடுக்கலை, நானும் ஐடி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுற புறம்போக்கு நாய்ங்க. இவங்களுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிற பேக் ஐடிஸு. இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்காமலே கமெண்ட் போட்டவர்கள் எத்தனை பேர்? ஒரு மனுஷன் இத்தனை நாளாக கேஸ் கொடுங்க கேஸ் கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கானே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? பேசாமல் யாரும் கேஸ் கொடுக்க வரமாட்டாங்கன்னு நீங்கள் ஒரு கேஸ் கொடுங்க ஹைகோர்ட்டில். கௌதமணி, உங்களுக்கு இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக கேஸ் கொடுக்க வாங்க கேஸ் கொடுக்க வாங்கன்னு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ யாரும் கேஸ் கொடுக்க வரல அப்படின்னா நீங்களே ஐடி போட்டு என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு போயிட்டு கேஸ் கொடுத்தாலும் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்ல வந்துட்டுருக்காரு. மை காசு போடுறாங்க, உனக்கு என்னடா என்ன டாக் பிரச்சனை? ஏன்டா நாயே காசு என்னது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கான். அல்லக்கை முண்டமே, வியூஸுக்காக இப்படி பிச்சை எடுக்கிறது உன் வீட்டில் யாராவது டேஷ் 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 வாங்கி பொழைச்சிக்கோடா டேஷ். ஐயோ ஐயோ, எங்களுக்கு பணம் கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கம்பெனி மேலே கேஸ் மட்டும் போடணும், அதான் உங்கள் நோக்கமே. ஏன் இது கரெக்ட், அதுக்காக தான் வீடியோ போட்டு சுற்றுறான். But real myv3 members will believe. 30ஆம் தேதிக்கு அப்புறம் வித்ராவல் வந்துட்டால் நீ சூசைட் பண்ணிக்கிறியா? எந்த நாயும் ஆன்சர் பண்ணாதுங்க. என்ன சொல்லியிருக்கேன்னு பார்ப்போம். வரலைன்னா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. பணம் வராதுன்னு நீங்கள் தான்டா சொல்கிறீங்க, பணம் வராது கேஸ் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. பணம் வந்துட்டால் எல்லாம் என்ன கண்ணாடியை பார்த்து காரி காரி துப்பிப்பீங்களா வீடியோ போடுறவங்களாம்? அடுத்தது இது நல்லா ஜாலரா போடுறதுங்க. பணம் எங்களுடையது, கம்பெனி எங்களுடையது, நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க? நீ கேஸ்க்கு ஆள் பிடி. கேஸ்க்கு ஆள் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க ஒரு மாதமாக. இத்துடன் கம்பெனி செய்திகள் முடிவடைந்தது. ஆமாம், கம்பெனி எம்டி வந்து வீடியோ போட்டு 10 நாள் ஆகும். இருந்தாலும் நடுவில் myv3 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 update, myv3 payment update, myv3 new update, myv3 scam, myv3 அலர்ட்னு இந்த நாய் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு சுற்றும். myv3 குடும்ப தற்குறிகளுக்கு இரவு வணக்கம். ப்ரொஃபஷ்னல் சைக்கோ. இந்த புறம்போக்கு நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணின்னு கத்திட்டு திரிவான். அடுத்தவங்க சம்பாதிக்கிறத பார்த்து வயிறு எறிகிற கூட்டம்.
ஓன் கான்செப்ட் வீடியோ போடு, அதனால் மக்கள் உன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சொந்த அறிவு இல்லாததுனால தான் நாங்கள் இங்கே வந்து கண்டென்ட்டு கிடைக்காம ஏதாச்சும் கமெண்ட்ஸை எடுத்து வச்சுன்னு வீடியோ போடணும்னு தெரியிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 150 170 வீடியோவுக்கு மேலே போயிருக்கு நம்ம கைப்புள்ள கௌதமன் இது. தம்பி, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் நல்ல நல்ல விஷயத்த சொல்லுங்கள். எங்களுக்கு எங்கள் நிறுவனம் மேலே நம்பிக்கை இருக்குது. அடுத்தது, கேஸ் கொடுத்தா தீர்ப்பு லேட் ஆகும்டா, அதை தான் சொல்லியிருக்காங்க. 2 பொண்ணுங்க ஜனவரியில் போட்ட வழக்கு 4 நாளைக்கு முன்னாடி தான் செருப்பால் அடித்து துரத்தி விட்டாங்க. பார்ப்போம். நம்ம அண்ணன் வணக்கம் சார், நம்ம எவ்வளோ அசிங்கமாக திட்டியும் சூடு சொரணை இல்லாமல் இப்படி தான் இருக்கான். அசோக் அல்ல கை இப்படி தானே இருப்பான், அவனுக்கு வேறு பொழப்பே கிடையாது, நீங்கள் எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஸோ மக்களோட மனநிலையை நீ மாற்றாமல் இருந்தாலே போதும்டா. வழக்கு கொடுக்க உனக்கு என்ன ஆள் தானே தேடிட்டுருக்க? மக்களுக்கு நீ மணி தர போறியான்னு கேட்டிருக்க. அதே தான் நான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு என்ன நீ கொடுக்க போறியா பணம்? இல்லை 3 வருஷமாக நீ கொடுத்துட்டு இருந்தியா? உனக்கு என்ன தகுதி மயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து கேஸ் கொடுக்க சொல்கிற. அவேர்னஸ் எல்லாம் கிடையாது இது. அவேர்னஸ் வீடியோ போட்டவங்கள நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. கம்பெனி மேலே கேஸ் கொடுத்து கம்பெனி மூடுங்கன்னு சொல்கிறதுக்கு நீ யாரா மயிறு அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். முடிந்தால் நீங்களும் அசோக் அவர்களும் பணத்தை வாங்கித்தாங்க. எந்த கம்பெனியில் தெரியுமா? எத்தனையோ கம்பெனி போயிட்டாங்க. எத்தனை பேருக்கு பணத்தை மீட்டு கொடுத்துருக்கீங்க? சும்மா பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு போய் வேலையை பாருங்கய்யா. உங்களுக்கு யாராவது கேட்டாங்களா? நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இதையே பைத்தியம் மாதிரி பேசிட்டு சுற்றிட்டு இருக்க. தரமான கேள்வி. நீங்கள் myv3 ads நம்புகிறோம். நீங்கள் எங்கள் myv3 மெம்பர்ஸை குழப்பாமல் இருந்தால் சரிதான். போங்க சார், வேறு ஏதாச்சும் நல்ல கண்டென்ட் எடுத்து வாங்க போங்க. எச்சகல நாயே. ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதுதான் உன்னுடைய கதை. கண்டிப்பாக கௌதமணியோட கதை எப்படின்னா, நீ லவ் பண்ண என்ன, நான் லவ் பண்ணா என்ன, அந்த குடும்பம் நாசமாக போகணும் அப்படின்னு ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார். அந்த மாதிரி அசோக் வேலை பண்ணால் என்ன, விஜய் கிருத்திக் வேலை செஞ்சால் என்ன, நம்ம கௌதமணி வேலை செஞ்சால் என்ன, கம்பெனியை மூடணும், பல லட்சம் மக்களோட சோற்றுல மண்ணள்ளி போடணும், யார் அது வேலை செஞ்சால் என்ன, அதுதான் கூத்தாடிக்கு என்னது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா. எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், என்ன இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண மாட்டோமா? போங்க சார், போய் வேறு ஒர்க் இருந்தால் பாருங்கள். எங்கள் பணம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் ஒர்க்கை பாருங்கள். ரொம்ப thanks எங்கள் மேலே அக்கறைப்படுறதுக்கு. அக்கறை மயிரெல்லாம் இல்லை, அவனுக்கு பொழப்பு மயிரே மைவித்திரை பற்றி பேசுகிறது தானா. நீ மனிதனா தெரியலையே, என்ன சொல்லியிருக்கான். நீ மனிதன் என்றால் நானும் மனிதன் தான். அதுக்கு எல்லாம் இருக்குது, பிரெயின் தான் மலங்கி போயிருக்கு கண்டிப்பாக.
டேய் என் கூட லைவுக்கு வாடா. யாரப்பா அது? மணி மக்களின் நிறுவனமா? வந்துட்டா போச்சு. மெயிலில் உன் டீட்டெயில்ஸ் அனுப்பு. மெயிலில் தான் பிடுங்குவீங்களோ? எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாச்சு, கொஞ்ச நாள் தான் நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு மக்கள் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. பிராடு பையன் அசோக் சிரிநிதி. பளிச்சுன்னு இப்போ ஓப்பனாகலாம் சொல்லக்கூடாது, கப்புன்னு இருங்கப்பா. 9 மணி செய்திகள். ஸோ மக்களுக்கு நடுநிலையாக இருக்கணும் கௌதமணி அவர்களே. ஒரு கையில் கம்பெனி இருக்கணும், இன்னொரு கையில் myv3 members இருக்கணும். நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னா, ஒரு கையில் அசோக் சிரிநிதி, இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா myv3 members, myv3 company. இதுக்கு பேர் நடுநிலையா? கம்பெனி என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்றத மெம்பர்ஸுக்கு சொல்லணும். மெம்பர்ஸோடைய கவலையை, கஷ்டம், அவங்களோட மணி ப்ராப்ளத்தை கம்பெனிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை விட்டுட்டு கம்பெனி ஓடிடுறோம், கம்பெனியில் பணம் இல்லை, கம்பெனி வந்து ஏமாத்துறாங்க, கேஒய்சி அப்டேட் எல்லாம் சும்மா தான், 100 கோடி ரூபா திருடின்னு போகிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க, வெளிநாட்டில் போய் பதுக்கிட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் நடுநிலை கிடையாது. சரிங்களா? நடுநிலை அப்படின்னா கம்பெனி எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவும் கூடாது, மெம்பர்ஸ்க்காகவும் பேசணும்.